வானத்திலிருந்து பாய்ந்து வரும் இஸ்ரேலை சோதனை எலியாக்கிய ஈரானின் மிரட்டல். என்ன நடந்தது தெரியுமா? சமீபத்தில் ஈரானின் கோரம்ஷார் ஃபோர் ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதான்னு ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு சாதாரண ஏவுகணை இல்லைங்க. ஈரானின் மிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் இதுவும் ஒன்று. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஏவுகணை முழுசா சோதனை செய்யப்படாததால இஸ்ரேலை ஒரு சோதனை எலி மாதிரி ஈரான் பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஏவுகணை பூமியின் வளிமண்டலத்தை நோக்கி அதிவேகமா போயிட்டு அப்புறம் பூமியை நோக்கி திரும்பி தாக்குமாம். இதை தடுக்கவே முடியாதாம். கோரம்ஷார் ஃபோர் ஏவுகணை சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பாயும் திறன் கொண்டது. அதாவது ஈரானோட எந்த பகுதியிலிருந்து இஸ்ரேலை தாக்க முடியும். அதோட ஆயிரத்து எண்ணூறு கிலோ வரைக்கும் எடை தூக்கும் திறன் கொண்டதாம். இதோட வேகம் மணிக்கு ஒலி வேகத்தை விட பன்னிரண்டு மடங்கு அதிகமா இருக்குமாம். இதனால இதை கண்டுபிடிக்கவோ தடுக்கவோ நேரம் கிடைக்காதாம். ஈரான் எதிர்காலத்துல அணு ஆயுதம் உருவாக்குனா அதையும் சுமந்துட்டு போற சக்தி இந்த ஏவுகணைக்கு இருக்குங்கிறதும் ஒரு ஷாக்கிங் தகவல். இதுவரைக்கும் கோரம்ஷார் ஏவுகணைய போர்ல ஈரான் பயன்படுத்தினது இல்ல. ஒருவேளை இப்போ உண்மையிலேயே பயன்படுத்தியிருந்தா இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு ஈரான் எந்த எல்லைக்கும் போக தயங்காதுங்கிற ஒரு தெளிவான சிக்னல். இந்த மாதிரி சம்பவங்கள் உலக அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? உங்க கருத்து என்ன? மறக்காம சொல்லுங்க.